திருச்சிற்றம்பலம். சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. மணிவாசகர் திருப்பெருந்துறையிலே அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியிலே எட்டாவது பாடல் இன்றைய சிந்தனைக்கு நமக்கு அமைகின்றது. ரொம்ப அருமையான பாடல், பல விளக்கங்களை நமக்கு தருகின்ற பாடல். எம்பெருமான் முத்தொழிலையும் தானே நின்று செய்கின்ற அந்த தன்மையை உணர்த்தி நிற்கின்றார் இந்த பாடலிலே. முந்திய முதல் நடு இறுதியுமானாய், இல்லையா? எல்லா பொருள்களுக்கும் முற்பட்ட வகையிலே முதலாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருப்பவன் அந்த எம்பெருமான் தான். ஆக அவனே எல்லாவற்றையும் படைத்து நிற்கின்றான், எல்லாவற்றையும் காத்து நிற்கின்றான், நிறைவிலே எல்லாவற்றையும் ஒடுக்கியும் நிற்கின்றான். ஆக இப்படி முத்தொழில் செய்கின்ற மூன்று தொழிலிலே ஓரோ ஒன்றை செய்கின்றவர்களை இங்கே காட்டுவார். அவர்களை மும்மூர்த்திகள்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த மும்மூர்த்திகளும் எம்பெருமானே அறிந்ததாக தெரியவில்லை. அவர்கள் அந்த தொழிலை எல்லாம் செய்கிறார்கள் என்றாலும் அவரவருக்கு என்று விடப்பட்ட அந்த பகுதியில மட்டும் அவர்கள் அந்த செயலை செய்வார்கள். இப்படி மூன்று தொழிலுக்கும் முதன்மையாக ஒருங்கே எம்பெருமான் செய்வதே அவனுடைய சம்புபட்சம் அப்படின்னு ஆகமங்கள்லாம் சொல்லும். அதே போல இந்த அவர்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாக அவங்கவுங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குது. அந்த பதவிப்படி ஒரு ஒரு தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற கடவுளர் அவர்களை அவர்களிலே எம்பெருமான் அதிஷ்டித்து நின்று செய்கின்ற பொழுது அணுபட்சம்னு சொல்றது. இதெல்லாம் ஆகமங்கள்லே நமக்கு சொல்லப்பட்டவை. அப்படிப்பட்ட எம்பெருமானை இங்கே நமக்கு காட்டுகின்றார். மூவரும் அறியிலர் யாவர் மற்ற அறிவார். எப்படி அந்த மூவர் அந்த உண்மை கொடுத்து சொல்றாருன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் சிறப்பு உண்டு. தவத்தினால் அவர்கள் உயர்வு பெற்றவர்கள். அவர்கள் தமக்கு இப்படி ஒரு பதவியை உடையவர்கள். எல்லாம் எப்படி வந்தது? எம்பெருமான் மீது அவர்கள் பக்தி செலுத்தி தவம் செய்ததனால் இந்த பதவியை பெற்றனர். அப்படிப்பட்ட மூவரும் இன்ன இன்னைக்கு வரைக்கும் எம்பெருமானை இன்னும் முழுமையுமாக பார்த்ததாக தெரியவில்லை. அதைத்தான் சொல்கிறார், மூவரும் அறிகிலர் யாவர் மற்ற அறிவார். மற்றவங்க யாரால அறிய முடியும்? மற்ற தேவர்களால் அறிய முடியுமா? பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரணே. ஆனா எம்பெருமான் பந்தை ஏந்திய விரல்களை உடைய அம்மை உமையம்மையும் எம்பெருமானுமாக இந்த அடியார்களுடைய வீட்டுக்கெல்லாம் வந்து நின்றுறான். அந்த மூவரும் அறிய முடியாத மாதிரி அப்படி அருமையிலே உள்ள அவன் இங்க அடியார் வீட்டுக்கு வந்து நிற்கிறான். அம்பாளையும் கூட்டிட்டு வந்து நிற்கிறான். பழங்குடில்கள் தோறும் எழுந்தருளிய பரணேங்கிறார்.
எப்படி அந்த செந்தழல் போன்ற திருமேனி இல்லையா, சிவந்த நெருப்பு மாதிரி இருக்கிற அவனுடைய அந்த சிவந்த திருமேனி காட்டிட்டு வர்றான். அதோடு அந்த திருப்பெருந்துறையில இருக்கின்ற அந்த கோயிலையும் காட்டுகின்றான். அப்ப அவங்களுக்கு ஆகா, எம்பெருமான் திருப்பள்ளி திருப்பெருந்துறையில இருக்கிற அந்த எம்பெருமான் தான் இப்ப நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறார் என்று அவர்களுக்கு புரிகின்ற வகையிலே செந்தழல் புரை திருமேனியும் காட்டி திருப்பெருந்துறை உறை கோயிலும் காட்டி, அவன் அங்க குருந்த மரத்தடியில இருந்த ஆச்சாரியனாக இருந்தானே அந்த காட்சியையும் நமக்கு சொல்கிறார். அந்தணனாவதும் காட்டி வந்த ஆண்டா என்ற மாணிக்கவாசகர் திருவாசகத்துல பல இடங்கள்ல இப்படி எம்பெருமான் தனக்கு ஆச்சாரியனாக வந்திருந்து அருள் செய்ததை சொல்லுவார், குருவாக வந்து ஆட்கொண்டதை. இப்படி ஆறு அமுதமாக இருக்கின்ற எம்பெருமானே என்று வியந்து அப்படியே நிற்கின்றார். எம்பெருமானே பள்ளி எழுந்தருளணும் என்கின்ற விண்ணப்பத்தையும் இந்த இடத்துல வைக்கிறார். இவ்வளவு ஒரு அருமையான பாடல். ஆக பழங்குடில்கள் தோறும் அவன் எழுந்தருளுகிறான்னா என்ன அர்த்தம்? அந்த அடியார்கள் எல்லாம் செய்கின்ற அந்த பூஜையிலே ஆத்மார்த்த மூர்த்தியிலே எழுந்தருளி அவன் அருள் செய்கின்றான். அப்படிப்பட்டவங்க இருக்கிற வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் அருள் செய்வதற்கு இப்ப அம்பாளோடு உள்ள வர்றான். இப்படி அந்த பக்தி, அந்த பக்தி உடையவர்களுக்கு எம்பெருமான் அப்படி எழுந்தருளி நிற்கின்ற அந்த தன்மையை இங்கே காட்டுகிறார் பார்க்கிற பொழுது, தம்மையும் மறந்து எம்பெருமானை முழுமையுமாக அடைக்கலமாக புகுந்தவர்க்கு எப்படியெல்லாம் எம்பெருமான் அருள் செய்கிறான் என்பதை இந்த பாடலிலே நமக்கு உணர்த்தி நிற்கின்றார். உண்மையிலேயே எம்பெருமானை இந்த பாடல்கள்லாம் பாடுகிற போது நிச்சயமாக நம்முடைய உள்ளத்திலே அவன் எழுந்தருளுவான், உறுதி என்ற வகையிலே அமைந்த இந்த பாடல் சிந்தனை இன்றைக்கு நமக்கு அமைந்தது. உண்மையிலேயே நாம் செய்த ஒரு பெரும் புண்ணியம். திருச்சிற்றம்பலம்.